வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. சரணாகதி மனநிலையோட வாழ்றதுங்கிறது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு உற்சாகம் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. சரணாகதியை ஒரு வீக்னஸா நினைக்கிறாங்க. உண்மை அது கிடையாதுங்க. சரணாகதி மனநிலையோட வாழ்றதுங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்துங்க, நமக்கு ஒரு பெரிய பலம். சரணாகதி மனநிலையோட ஒருத்தர் வாழ்க்கையை வாழும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் அவருடைய வாழ்க்கையில நடக்குங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, அவர் நினைத்த காரியங்கள்லாம் அவருடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். ஒரு நபர் அவருடைய வாழ்க்கையில ஒரு இலக்கை நிர்ணயிக்கிறாரு. உதாரணத்துக்கு அவர் செய்யற வேலை இல்ல தொழில ஏதாவது ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறாருன்னு வைங்களேன். இல்லைன்னா குறிப்பிட்ட அளவு பணம் வேணும் அப்படின்னு அவர் இலக்கா நிர்ணயிக்கிறாரு. அந்த இலக்கை நிர்ணயித்ததுக்கு அப்புறம் எப்பயுமே அந்த இலக்கை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். அதாவது அந்த இலக்கை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் சந்தோஷமா இருப்பேன், எனக்குள்ள அமைதியை உணர்வேன் அப்படிங்கிற மனநிலையோட இருந்தாருன்னு வைங்களேன், அவர் தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்திட்டு இருப்பாருங்க. அதாவது அவருடைய இலக்குகள் மேல அவர் அதிகப்படியான அட்டாச்மெண்ட் இல்ல அப்சஷனோட இருந்தாருன்னு வைங்களேன், அந்த இலக்குகள் அவர் அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவுங்க. நம்முடைய வாழ்க்கையில இலக்குகள் ரொம்ப முக்கியங்க. அந்த இலக்குகளை நிர்ணயித்ததுக்கு அப்புறம் அந்த இலக்குகளை பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம அர்ப்பணிச்சிடணுங்க. அந்த இலக்குகளை நான் அடைஞ்சாதான் நான் சந்தோஷமா இருப்பேன், நிம்மதியா இருப்பேன் அப்படிங்கிற மனநிலையில நம்ம இருக்கக்கூடாதுங்க. இறைவனும் பிரபஞ்சமும் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்களை கொடுத்துருக்காங்க. அதை நினைவு கூர்ந்து பார்த்து நன்றி உணர்வோடு அதுல நிறைவாகவும் சந்தோஷமாவும் நம்ம இருக்கணுங்க. நம்முடைய இலக்குகள் நம்மளுடைய சந்தோஷத்தை தீர்மானிக்க கூடாது. இந்த மாதிரி விழிப்புணர்வோட நீங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உங்களுடைய இலக்குகளை ஈர்க்கக்கூடிய காந்தமா மாறுவீங்க. உங்க இலக்குகளை நீங்க நிர்ணயித்ததுக்கு அப்புறம் அந்த இலக்குகளை பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிச்சுட்டு அந்த இலக்குகளை அடைவதற்கான எல்லா முயற்சிகளும் நீங்க எடுக்கணுங்க. அந்த இலக்குகளை பிரபஞ்சம் உங்க வாழ்க்கைக்கு கொண்டு வரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மட்டும் நீங்க இழந்துடக்கூடாதுங்க. அந்த தீர்க்கமான நம்பிக்கை, அந்த சரணாகதி மனநிலையோட எப்ப நீங்க இருக்கலாம் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில ஏற்கனவே பாத்தீங்கன்னா பிரபஞ்சம் நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துருக்குங்க. அந்த எவிடன்ஸை நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்களேன். தனிப்பட்ட முறையில உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாடி நீங்க கேட்ட எத்தனையோ விஷயங்களை பிரபஞ்சம் கொடுத்துருக்குங்க. அதை நினைவு கூர்ந்து பார்க்கும்போதே பிரபஞ்சத்தின் மேல தீர்க்கமான நம்பிக்கை உங்களுக்கு வர ஆரம்பிக்குங்க. சரணாகதி மனநிலையோட உங்க வாழ்க்கையை உங்களால வாழ முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஆன்லைன்ல அமேசான் இல்ல பிளிப்கார்ட்ல ஒரு பொருள் ஆர்டர் பண்றீங்க. ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? ரொம்ப ரிலாக்ஸ்டா உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அடிக்கடி வீட்டை விட்டு வெளியில வந்து நீங்க ஆர்டர் பண்ண அந்த பொருள் வந்துருச்சா வரலையா அப்படின்னு நீங்க பாத்துக்கிட்டா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நீங்க நிறைய பொருட்கள் அமேசான் இல்ல பிளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணிருப்பீங்க. ஒன்ஸ் அதை ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் வீடு தேடி அந்த பொருளை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்ப அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி தாங்க இதற்கு முன்னாடி இறைவனும் பிரபஞ்சமும் உங்க வாழ்க்கையில நீங்க கேட்ட எவ்வளவு விஷயங்களை கொடுத்துருப்பாங்க. அதை நினைவு கூர்ந்து பார்க்கணுங்க. அந்த எவிடன்ஸை நீங்க ரீகலெக்ட் பண்ணி பாருங்களேன். இப்ப நீங்க நிர்ணயித்த இலக்குகளையும் நிச்சயமாக பிரபஞ்சமும் இறைவனும் உங்க வாழ்க்கையில கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதிரி தன்மையில நீங்க இருக்கும்போது உங்க இலக்குகளை பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க முழுமையா அர்ப்பணிச்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை உற்சாகமா நீங்க பார்க்க முடியுங்க. நம்முடைய வாழ்க்கையில இலக்குகளை நிர்ணயித்ததுக்கு அப்புறம் சவால்கள், போராட்டங்கள் வருங்க. அந்த நேரத்துலதான் நிறைய பேர் பின்வாங்கிடுவாங்க, நம்பிக்கை இழந்துருவாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. இந்த சவால்களும் போராட்டங்களும் ஏன் வருது தெரியுமா?
நம்ம அந்த இலக்குகளை அடைவதற்கான சில தன்மைகளை நமக்குள்ள நம்ம கொண்டு வரணுங்க. அப்பதான் உயர்ந்த அதிர்வுகளை நம்ம வெளிப்படுத்தி அந்த இலக்குகளை நம்மளால ஈர்க்க முடியும். நம்ம கிட்ட இருக்கிற பழைய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் நம்மளை விட்டு ரிலீஸ் ஆகி போகணுங்க. புது பாசிட்டிவான எனர்ஜி நமக்கு புகுத்தப்படணும். நம்ம வாழ்க்கையில வர்ற சவால்களும் போராட்டங்களும் என்ன தெரியுமா பண்ணுது? நம்மளை அற்புதமா வடிவமைக்குதுங்க. நம்ம கிட்ட இருக்கிற பழைய நெகட்டிவ் எனர்ஜியை அது வெளியே ரிலீஸ் பண்ணுதுங்க. புது பாசிட்டிவான எனர்ஜியை அது நமக்குள்ள புகுத்துது. இதன் மூலமாக நம்ம ஒரு 2.0 வருஷனா மாறி நம்ம நினைச்ச விஷயத்தை நம்மளால அடைய முடியுங்க. நம்ம இலக்குகளை ஈர்ப்பதற்கான ஒரு காந்தமா அப்பதான் நம்ம மாறுவோம். ஒரு தந்தைக்கு நிறைய சொத்துக்கள் இருக்குங்க. அவருடைய சொத்துக்களை அவருடைய மகனுக்கு எப்ப எழுதி கொடுப்பாரு? அவருடைய மகனுக்கு நல்ல மனமுதிர்ச்சி, ஒரு பக்குவம் இருக்கும்போதுதான் அந்த சொத்துக்களை எழுதி கொடுப்பாரு. அப்படி இல்லாம சொத்துக்களை சும்மா அவர் எழுதி கொடுத்துட்டாருன்னா அவருடைய மகன் எல்லாத்தையும் வீணாக்கிடுவார், எல்லா சொத்துக்களையும் அழிச்சிடுவார். அப்ப இறைவனும் பிரபஞ்சமும் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம இலக்குகளை நிர்ணயித்ததுக்கு அப்புறம் அந்த இலக்குகளை அடைவதற்கான பக்குவத்தை நமக்கு முதல்ல கொண்டு வராங்க. சவால்கள் போராட்டங்கள் மூலமா நமக்கான மனமுதிர்ச்சியை கொண்டு வராங்க. நம்மளுடைய உணர்வு நிலையில மாற்றங்களை ஏற்படுத்துறாங்க. நம்மளை தகுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் நம்ம கேட்ட விஷயத்தை கொண்டு வந்து தருவாங்க. உங்க வாழ்க்கையில சவால்களும் போராட்டங்களும் வரும்போது அந்த நேரத்துல மனம் தளராமல் ஆத்மார்த்தமா இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த பிரார்த்தனை எப்படி தெரியுமா இருக்கணும்? இறைவா, இந்த சூழ்நிலை என்னுடைய உயர்ந்த நன்மைக்காக தான் நீங்க அனுமதிச்சிருக்கீங்க, என்னுடைய இலக்குகளை அடைவதற்காக என்னை தகுதிப்படுத்துறீங்க, அதனால இந்த சூழ்நிலை முழுமனதோட நான் ஏற்றுக்கொள்றேன், என்ன நீங்க வழி நடத்துங்க அப்படின்னு நீங்க உணர்வுபூர்வமா பிரார்த்தனை பண்ணும்போது அந்த சூழ்நிலையை உங்களால எளிதா கடந்து போக முடியுங்க. அது மட்டுமல்லாமல் உங்க இலக்குகளை அடைவதற்கான சாத்தியக்கூறுகளையும் நீங்க ஏற்படுத்துறீங்க. மனதை பொறுத்த வரைக்கும் அதற்கு முன்கூட்டியே எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்குங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறத முன்கூட்டியே தெரிஞ்சாதான் அது கம்ஃபர்டபுளா இருக்கும். அது ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளதான் இருக்க விரும்பும், ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளதான் இருக்க விரும்பும். அன்எக்ஸ்ப்ளோர் டெரிட்டரிக்குள்ள அது போக விரும்பாதுங்க. ஒரு புது விஷயத்த பண்றதுக்கு அது விரும்பவே விரும்பாது. அதனாலதான் நமக்கு ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் அது கொண்டு வந்துருங்க. இப்ப உதாரணத்துக்கு இப்ப தூக்கு தண்டனை கைதிகள் இருக்காங்க பாருங்களேன். அவங்கள தூக்குல போடுறதுக்கு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி டென்ஷனே இல்லாம இருக்காங்களா? ஒரு ஆய்வுல தெரிஞ்சுக்கிட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? உறுதியா மரணம் வந்துருச்சுங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டதுனால அவங்களுக்கு டென்ஷனே கிடையாதாங்க. அதே ஆய்வுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த நபர்களுடைய தூக்கு தண்டனை ரத்தாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 24 மணி நேரத்துக்கு முன்னாடி பயங்கர பதட்டத்தோடையும் டென்ஷனோடையும் தான் அந்த நபர்கள் இருப்பாங்களாம். ஏன்னா உயிர் பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, உறுதியா மரணம் வந்துருன்ற அந்த கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் மனம் ரிலாக்ஸ்டா இருக்கு. ஆனா உயிர் பிழைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பதட்டத்தோடையும் பயத்தோடையும் மனம் இருக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில திறந்த மனநிலையோட மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு தைரியமா நம்பிக்கையோட நம்ம செயல்படும் போதுதான் வாழ்க்கையில அற்புதங்கள் நிகழுங்க. அந்த சரணாகதி மனநிலை தான் நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையில நம்மளால அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை முழு மனதோட ஏற்றுக்கொள்றேன், எல்லாமே என்னுடைய உயர்ந்த நன்மைக்காக தான் அப்படிங்கிற அந்த புரிதலோடு பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களை அர்ப்பணிச்சு வாழும்போது உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிகழுங்க. சென்னையில 94 வயதான சண்முக சுந்தரம் ஐயா பற்றி நான் கேள்விப்பட்டேங்க. அவரை பேப்பர் தாத்தான்னு கூப்பிடுறாங்க.
அவர் ஒவ்வொரு நாளும் அதிகாலை 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடறாருங்க. சைக்கிள்ல வீடு வீடா போய் பேப்பர் போடுறாரு, பால் பாக்கெட் போடுறாருங்க. யோசிச்சு பாருங்களேன், 94 வயதுல ஒரு நபருடைய மனநிலை பொதுவா எப்படி இருக்கும்? மன ரீதியா, உடல் ரீதியா அவங்க ரொம்ப வீக்கா இருப்பாங்க, படுத்த படுக்கையா கூட இருப்பாங்க. ஆனா பேப்பர் தாத்தாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில அவர் நம்பிக்கை இழக்கலைங்க. பிரபஞ்சத்தின் மேல தீர்க்கமான நம்பிக்கையோட இருக்காரு. தன்னை முழுமையா இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிச்சு அவர் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. தன்னுடைய 94வது வயசுலையும் மற்றவர்களுக்கு சர்வீஸ் பண்ணி கடினமா உழைத்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற அந்த மன உறுதியோடு அவர் இருக்காருங்க. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நமக்கு தேவைங்கிறப்பதான் இறைவனை நினைச்சு பாக்குறோங்க. மற்ற நேரத்துல எல்லாம் இறைவனை நம்ம நினைச்சு பாக்குறதே கிடையாது. உலக வாழ்க்கைக்குள்ள மூழ்கி போயிருக்கோம். அதனாலதான் கஷ்டங்கள், போராட்டங்களை கடந்து நம்மளால வர முடியலங்க. அப்படி இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி எல்லா சிச்சுவேஷன்லயும் இறைவனை மையப்படுத்தி உங்க வாழ்க்கையை வாழும்போது உங்க கஷ்டங்கள், போராட்டங்களை கடந்து உங்களால மன உறுதியோட வாழ முடியுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் நான் பண்ணி காட்டுறேங்க. இந்த கிளாஸ் டம்ளர்ல அழுக்கு தண்ணீர் இருக்குங்க. இந்த டம்ளரை என்ன பண்றேன் அப்படின்னா, ஒரு குழாய் கடியில நான் வைக்கிறேங்க. குழாயை அப்பப்ப திறந்து நான் மூடுறேன். அந்த டம்ளர்ல இருக்கிற அந்த அழுக்கு தண்ணீர்ல எந்த மாற்றமும் வரலங்க. அந்த அழுக்கு தண்ணீர் அப்படியே தான் இருக்கு. அடுத்து நான் என்ன பண்றேன்னு தெரியுமா? பர்மனண்டா அந்த குழாயை திறந்து வைக்கிறேங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நீங்க பாருங்களேன். அந்த அழுக்கு தண்ணீர் சுத்தமான நீரா மாறிடுச்சுங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவைக்கேற்ற மாதிரி அப்பப்ப இறைவனை நினைச்சோன்னு வைங்களேன், வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்கள் வராது. அந்த குழாய் அப்பப்ப திறந்து மூடும் போது அந்த அழுக்கு தண்ணீர்ல மாற்றம் வரல, அந்த மாதிரி தாங்க. ஆனா அந்த குழாய் தண்ணீரை பர்மனண்டா திறந்ததுக்கு அப்புறம் அந்த அழுக்கு தண்ணீர் சுத்தமான நீரா மாறுச்சுங்க. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில இறை சிந்தனையோட நீங்க வாழ ஆரம்பிக்கணுங்க. எப்பயுமே பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் சரிங்க, அதை கடந்து உங்களால போக முடியுங்க. உங்க வாழ்க்கையில இப்ப நீங்க எப்பேற்பட்ட சிச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. உங்க இலக்குகளை இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிச்சுட்டு நம்பிக்கையோட உற்சாகமா உங்க வாழ்க்கை நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிங்க. இறை சக்தி உங்க வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்தும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் எப்பயும் இழந்துடாதீங்க. இந்த மாதிரி ஒரு மனநிலையோட உங்க வாழ்க்கையை வாழும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வருங்க. எல்லாரும் வியந்து பாக்குற மாதிரி உயர்ந்த நிலைகளை நீங்க அடைவீங்க. கடவுள் உங்களை வழிநடத்துகிறார் என்பதை உணர்ந்தால் உங்கள் வெற்றி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.